ஹரே கிருஷ்ணா. ரொம்ப புனிதமான பக்தர்கள், சுத்த பக்தர்கள், இவாளுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கு, கோஸ்வாமி. கோ அப்படின்னா சென்சஸ், இந்திரியங்கள். சுவாமின்னா அதை ஜெயிச்சவா. அதை ஜெயிச்சவானா ஆர்டிஃபிஷியலா இந்த மெடிடே மனசை கட்டுப்படுத்துறேன் அப்படின்னு ஏதாவது ஆர்டிஃபிஷியலா மெடிடேஷன் அந்த மாதிரிலாம் இல்லை. அவ மொத்த இந்திரியங்களையும் அவ பகவானுக்கு தாரவாத்து கொடுத்துட்டா. பகவானோட சேவையில அவ ஈடுபடுத்தி அவ வந்து அவ புலன்களை ஜெயிச்சவா. அப்படிப்பட்ட கோஸ்வாமிகள் நிறைய பேர் விருந்தாவனத்துல இருந்தா அதுல தலைமையானவர் இந்த ஆறு கோஸ்வாமிகள்: ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, கோபால பட்ட கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமின்னு. இன்னொரு ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் லோகநாத கோஸ்வாமி. இந்த லோகநாத கோஸ்வாமி பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இவர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு வாழ்ந்த காலத்துல இருந்த ஒரு பக்தர். சைத்தன்ய மகாபிரபு மேல அளவு கடந்த பக்தியும் பிரியமும் கொண்டவர். இவர் வந்து சைதன்ய மகாபிரபு கால சமகாலத்துல வாழ்ந்தாலும் அவர் சைதன்ய மகாபிரபுவை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை அவருக்கு ஜாஸ்தியா உண்டு. ஏன்னா அவர் பங்களாதேஷ்ல இருந்தார், சைத்தன்ய மகாபிரபு இங்க நவத்வீப்ல இருந்தார். சைதன்யர் வந்து பதினாறு வயசு சன்னியாசம் வாங்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து அவர் பூரிக்கு போயிட்டார், நீலாச்சல். ஆஹ் லோகநாத கோஸ்வாமி ரொம்ப ஆசையா வந்து நவத்வீப்புக்கு வர்றார், சைத்தன்யரை பார்க்கணும் அப்படின்னு. அப்ப அவருக்கு தகவல் கிடைக்கிறது, மகாபிரபு அங்கேருந்து கிளம்பி பூரிக்கு போயிட்டார் அப்படின்னு. அவர் உடனே வந்து அங்கேருந்து அவர் கொஞ்ச நாள் நவத்வீப்ல சைதன்ய மகாபிரபு இருந்த இடங்களை தரிசனம் பண்ணிட்டு அவர் வந்து பூரிக்கு புறப்பட்டு போறார். அந்த காலத்துல நடந்து தானே போனோம், ட்ரெயின், கார், ஃபிளைட்லாம் கிடையாது. அதனால இவர் வந்து நடந்து போறார். எப்படி போறார்? சாதாரணமா போல. அந்த நம்ம எல்லாம் டிராவல்ல போறோம் அப்படின்னா ராத்திரி தூங்குறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிப்போம், டிஃபனுக்கு ரெடி பண்ணிப்போம், அதுக்கப்புறம் வந்து அப்படி கிளம்பி போவோம் இல்லையா. இவர் எப்படின்னாக்க பகவானுடைய அந்த பிரேம மயமா பகவான் நாமாவை சொல்லிட்டு ஹரிநாம கீர்த்தனத்தை பண்ணிட்டு சைத்தன்யரை நம்ம பார்க்க போறோம் பார்க்க போறோம் பார்க்க போறோங்கிற அந்த ஒரு அந்த உத்வேகம் அது ஒண்ணுதான் அவர் மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கு. அண்ணா ஆகார பத்தி எல்லாம் கவலை இல்லை, அப்படி போறார் அவர். அங்க போன உடனே பூரிக்கு போயிருக்கார். அங்க போன சைதன்யர் என்ன பண்றார், ஒரு நாலு மாசம் வந்து தட்சிண தேசம் நம்ம ஸ்ரீரங்கத்துக்கெல்லாம் வந்தார். அங்க அங்க வந்து அவர் யாத்திரைக்கு புறப்பட்டு போயிட்டார் அப்படிங்கிற செய்தி இவருக்கு கிடைக்கிறது. அடாடாடாடா, இங்க வந்து நம்ம அவரை பார்த்து அவர்கிட்ட நம்ம சரண்டர் ஆளா, அவர்கிட்ட நம்ம வந்து சிஷ்யராலா நான் நினைச்சோமே அப்படின்னுட்டு அவர் என்ன பண்றார், ஆஹ் சரி அதனால என்ன, நம்ம அவர் இங்க இல்லைன்னா என்ன, நம்ம வந்து போவோம் அப்படின்னுட்டு அவர் வந்து போறார் கிளம்பி எங்க தட்சிண தேசத்துக்கு அவருடைய.
அவர் கஷ்டப்பட்டு அங்க போறார். அங்க தட்சிண தேசத்துக்கு போனா அவருக்கு அங்க வந்து இன்னொரு ஒரு நியூஸ் காத்துன்னு இருக்கு. என்ன அப்படின்னா, இவர் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் அங்கேருந்து புறப்பட்டு சைத்தன்ய மகாபிரபு விருந்தாவன் போயிட்டாருன்னு. இவருடைய ஆஹ் ஆசை வந்து இன்னும் அதிகரிச்சுட்டு போறதே தவிர அந்த விரகம், மகாபிரபுட்ட இருந்து விரகம் வந்து அவருக்கு தாங்க முடியல. அவர் வந்து அடாடாடா நம்ம வந்து இங்கேயும் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னுட்டு அங்க இருந்து அந்த நாலு மாசம் சைதன்யர் என்ன பண்ணார், அந்த கதையெல்லாம் கேட்கிறார். கேட்டுட்டு இன்னும் ஆஹ் அதை பத்தி நினைச்சுட்டே அவர் வந்து பிருந்தாவனத்துக்கு வர்றார். பிருந்தாவனத்துக்கு வந்தா என்ன ஆறுது, அங்க பிருந்தாவனத்துல மத்த கோஸ்வாமிகள்லாம் இருக்கா, அங்க ஊரே சைதன்ய மகாபிரபு வந்துட்டு போன வந்த கதையெல்லாம் பேசிட்டு இருக்கா. அதுல இருந்தே அவருக்கு புரிஞ்சு விடுது, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, இங்கேயும் மகாபிரபு இல்ல போல இருக்கே அப்படின்னுட்டு அவர் அங்க கேக்குறார் கோஸ்வாமிகள் கிட்ட எல்லாம். அவ சொல்றா, ஆமா மகாபிரபு வந்து திருப்பி நீலாச்சலுக்கே போயிட்டார், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணாரோ அங்கேயே போயிட்டார். இவர் அங்கேயே இருந்திருக்கலாம், ஆனா இவர் மகாபிரபு தேடி நீங்க இவ்வளவு தூரம் வந்தார். மகாபிரபு போனார்ன உடனே இவருக்கு வந்து அப்படியே மூர்ச்சியாயி விழுந்துடுறார். அதாவது ஒரு ஒரு சிலை மாதிரி ஆகி அப்படியே கீழே விழுந்துடுறார். கீழே விழுந்து அழறார், உருள்றார். என்ன நான் என்ன பாவம் பண்ணேனோ, என்ன எனக்கு வந்து பகவானோட டைரக்ட் அனுகிரகம் கிடைக்க மாட்டேங்கிறதே, அந்த அவருடைய அழகான அந்த முகத்தை பா தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் இல்லையே அப்படின்னு அவர் பண்ணிட்டு இருக்கார். அப்ப அவருக்கு அங்க வந்து அங்க இருக்கிற கோசாமிகளை சொல்றா, சைதன்ய மகாபிரபு இங்க இருக்கிறவா எல்லாருக்கும் உங்களுக்கும் சேர்த்து அவர் ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இங்கே விருந்தாவனத்திலேயே தங்கி இருந்து இங்கே வந்து ராதாகிருஷ்ணர் லீலை பண்ணின பூமியுடைய அதெல்லாம் வந்து வெளியில கொண்டு வர்ற ஒரு பணியை வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு உடனே அவர் உடனே வந்து, ஏன்னா அதுதான் முக்கியம், அதாவது ஆணை வந்து ரொம்ப முக்கியம். ஆஹ் அவர் என்ன சொல்றாரோ அவரை போய் தரிசனம் பண்றதெல்லாம் வந்து நல்லதுதான். ஆனா இப்ப பகவான் பகவத்கீதையில சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஃபாலோ பண்ணா நம்ம இன்னும் பகவானுக்கு ரொம்ப பிரியமானவரா ஆயிடுவோம். ஏன்னா அது பகவத்கீதையிலே அவர் சொல்றார், இதெல்லாம் நீ பண்ணினா எனக்கு பிரியமானவன் ஆயிடுவாய் அப்படின்னு. ஸோ அது ரொம்ப முக்கியம் அவருடைய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அதனால அவர் அங்கேயே இருக்கார். ஆனா அங்கேயே இருந்தாலும் அவரால வந்து ஆஹ் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அந்த விரக வேதனையில சைத்தன்ய ஜெய கிருஷ்ண சைத்தன்யா கிருஷ்ண சைத்தன்யான்னு அவர் வந்து ரொம்ப உருகிறார். அவர் உடம்பெல்லாம் மோசமாயிட்டு போயின்னு இருக்கார். ஆனா ஒரு பக்தன் வந்து இந்த அளவுக்கு ஆஹ் இருக்கார் அப்படின்னாக்கா பகவான் சும்மா இருந்துருவாரா? அவர் பாக்குறார், இந்த லோகநாத கோஸ்வாமியால பல விஷயங்கள் நடக்க வேண்டியிருக்கு, அவர் வந்து ஏதாவது ஆத்மகத்தி ஆத்மஹத்தி ஏதாவது பண்ணினுட போறார் இந்த விரகத்துல அப்படின்னுட்டு அவர் என்ன பண்றார், ரொம்ப அழகான ஒரு விக்கிரகமா வினோத்லால் வினோதா. இன்னைக்கும் விருந்தாவனத்துக்கு போனா ராதா வினோதா அப்படிங்கிற அந்த விக்கிரகம் இருக்கு கோ கோவில்ல, கோகுலானந்தா கோவில்ல. நீங்க போய் தரிசனம் பண்ணலாம். அந்த விக்கிரகம் வந்து ரொம்ப அழகா இருப்பார் அந்த கிருஷ்ணர், அந்த வினோதா. அவருக்கு பல்லு இருக்கு, கிட்ட போய் பார்த்தா தெரியும், நகம் இருக்கு அந்த பகவானுக்கு. அவர் வந்து அப்படியே அவர் இவருக்கு கிடைக்கிறார். இவர் படுத்துன்னு இருக்கார், அதுக்கு கீழே அந்த விக்கிரகம் வந்து அவருக்கு கோ லோகநாத கோஸ்வாமிக்கு கிடைக்கிறது. அவர் வந்து பாக்குறார், அந்த விக்கிரகத்தை எடுத்து அந்த கிருஷ்ணரை பார்த்துட்டு இருக்கார். அப்படியே கண்ணுல தண்ணி வந்துட்டு இருக்கு அவருக்கு, அந்த அழகை வந்து ரசிச்சுட்டு இருக்கார். அப்ப ராதா வினோதா வந்து அவர்கிட்ட டைரக்டா சொல்றார், அந்த வினோத் லால்ஜி அவர் சொல்றார், இந்த மாதிரி லோகநாத் இனிமே நான் உன்னோட தான் இருக்க போறேன், ஏன்னா வந்து பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு. அவர் என்ன பண்றான் பகவான், இவரை ஃப்ரீ டைம் ஏதாவது விட்டா இவர் உடனே கிருஷ்ண சைத்தன்யருடைய நினைவுல அந்த அந்த உன்மத்தத்துல போய் இவர் மூர்ச்சையாகி போயிடுவார். அதனால இவரை வந்து ஏதாவது வேலை வாங்கிட்டே இருக்கணும்னு என்ன பண்ணுவாரா அந்த ராதா வினோதா, அந்த வினோதர் அந்த கிருஷ்ணர் வந்து லோகநாத் பாபாவை வந்து என்ன சொல்லுவாரா, நீ வந்து எனக்கு ரொம்ப பசிக்கிறது சமையல் பண்ணும்பரா. அவர் அங்க போய் எல்லா இடத்துலயும் மதுக்கறி, அதாவது ஆஹ் பிக்ஷை வாங்கிட்டு வந்துதான் பண்ணணும். அவர்கிட்ட என்ன இருக்கு, ஒண்ணும் கிடையாது. அவர் வந்து எல்லாட்டையும் வாங்கிட்டு வந்து அவர் ஏதாவது ரொட்டி கிட்டி பண்ணி அவர் வினோதாக்கு எந்த மரத்தடியில அவர் உட்கார்ந்து இருக்காரோ அந்த மரத்தடியிலேயே அவரையும் பிரதிஷ்டை பண்ணி அப்படியே நைவேத்தியம் பண்ணுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் பகவான் வந்து, ஆஹ் எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, என்னை ஊஞ்சல் ஆட்டு அப்படிம்பார். இவர் உடனே தங்கிட்ட கழுத்துல இருக்கிற அந்த துண்டை வந்து ஒரு தூளி மாதிரி கட்டி அந்த மரத்திலேயே அதை கட்டி அதுல இந்த கிருஷ்ணரை வச்சு ஆட்டின்னு இருப்பார். கொஞ்ச நேரம் ஆட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து திருப்பி கிருஷ்ண சைத்தன்யருடைய நினைவுல போன உடனே, பகவான் கிருஷ்ணர் கிருஷ்ண சைத்தன்யன் ஒண்ணுதானே, ஆனாலும் அவர் என்ன பண்ணுவாரா, கிருஷ்ணர் வந்து அடாடா இவன் திருப்பி நம்மளுடைய விரகத்தை வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டானே அப்படின்னுட்டு உடனே என்ன பண்ணுவாரா, ஆஹ் எனக்கு வந்து ஒரே இடத்துல இருந்தா போர் அடிக்கிறது, எல்லா இடத்துக்கும் அழிச்சுட்டு போ அப்படின்னு, விருந்தாவனத்துல எல்லா இடத்தையும் எனக்கு பார்க்கணும். அப்ப இவர் வந்து எல்லா இடத்துக்கும் வந்து இவரும் வந்து பா பாத யாத்திரையா போவார். இந்த மாதிரி அந்த ராதா வினோதா லோகநாத் கோஸ்வாமிய என்கேஜ் பண்ணி வச்சுட்டு இருந்தாராம். அப்போ அப்படின்னாக்க அந்த பகவானுக்கும் அந்த பக்தருக்கும் உண்டான ஒரு அன்பு பரிமாற்றம் எப்படி இருக்குங்கிறத நம்ம அனுபவிக்கலாம் பாருங்க. அதனால்தான் ஒரு ஒரு கோவில்லையும் நம்ம போனோம்னாக்கா அங்கங்க விக்கிரகங்கள்லாம் சாதாரண விக்கிரகங்கள் இல்லை. எல்லா கோவிலையும் வந்து எல்லா ஆச்சாரியர்களுடைய அந்த பாவம் தான் அந்த விக்கிரகம். இப்ப நீங்க செல்வநாராயணபுரம் போனேன்னா அந்த செல்லப்பிள்ளை சௌமிய நாராயணபுரத்துல அவர் வந்து ராமானுஜருடைய அந்த பாவம், அந்த பக்தி பாவத்துடைய ஒரு ஒரு அதை அனுபவிச்ச ஒரு பெருமாள் வந்து அங்க இருக்கார். அதே மாதிரி இந்த ராதா வினோத லோகநாத கோஸ்வாமியுடைய அந்த பக்தி பாவத்தை அனுபவிச்ச பெருமாளா இருக்கார். அதனால்தான் இந்த மாதிரியான திவ்ய தேசங்களுக்கெல்லாம்.